அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. Enangudi தான் போயிட்டுருக்கோம். லட்டுனாலே பாவா சேட் மிட்டாய் கடை தான் ஃபேமஸ்ஸு. அழைக்க வரஹா, அதுக்காக லட்டு வாங்க போயிட்டுருக்கோம். இந்த கடையில் அல்வாவும் லட்டும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அல்வா சூப்பராக இருக்கும், லட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான ஸ்வீட்டும் இருக்குது, கேக்கும் இருக்குது, மிக்சர், முறுக்கு எல்லாமே இந்த கடையில் இருக்குது. அல்வா லட்டு வாங்கணும்னா பாவா சேட் மிட்டாய் கடையில் போய் வாங்குங்க, சூப்பராக இருக்கும். கல்யாண ஃபங்க்ஷனுக்கு சொல்லணும்னா முன்னாடியே ஆர்டர் பண்ணிவிடுங்க. என்ன சைஸில் வேணுமோ லட்டு செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு கிலோவுக்கு 6 லட்டு வரும், 280 ரூபா. நாங்கள் 2 கிலோ வாங்கினோம். என்னென்ன ஸ்வீட் வச்சுருக்காங்கன்னு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். கேக் இருக்குது, மிக்சர் இருக்குது. நான் என்ன வாங்கினேன்னா அல்வா வாங்கினேன், லட்டு வாங்கினேன், மிக்சர் வாங்கினேன். இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி விலாக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.